எந்த ஒரு இனத்திற்கு நிகழ்கால பிரச்சனையும் எதிர்கால சவால்களும் தெரியவில்லையோ அந்த சமுதாயம் பிறர் அழிக்காமல் தானாக அழிந்து. ஆக ஒரு சமுதாயமாக இருந்தாலும் சரி, ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, அந்த இனத்திற்கு, அந்த சமுதாயத்திற்கு, அந்த இயக்கத்திற்கு வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் தேவை. நமக்கு வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் மிக மிக அவசியம்.
மலேசிய நாட்டின் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர், மேனாள் அமைச்சர், சொல்வேந்தர், பல்வேறு சிறப்புகளுக்கு உரியவர், உலகத் தமிழர்கள் உவந்து போற்றுகின்ற ஒரு தலைவர், இலக்கிய ஆளுமை ஐயா டத்தோ ஸ்ரீ டாக்டர் சரவணன் அவர்களது உரை அடுத்ததாக இடம்பெறவிருக்கிறது. அவரது தமிழை கேட்டுச் சுவைத்து இன்புறுமாறு அவையினரை வேண்டிக் கொள்கிறோம்.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாகரே. தமிழுக்கு ஒருவன் திருமுருகன், தரணிக்கு அவன் தான் பெரும் தலைவன். அமிழ்தத் தமிழில் பாய்ச்செய்வோர் அகத்தை கோவில் ஆக்கியவன், குன்றத்தில் இருப்பான் மயிலுடையான் எந்த குறையினை தீர்ப்பான் அருள் புரிவான். இன்றைய இரண்டாம் நிகழ்விற்கு சிறப்பு வருகை புரிந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களே, அருமை சகோதரர் தமிழருவி சிவகுமார் அவர்களே, ஏற்பாட்டுக்குழு பொறுப்பாளர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் இந்த மதிய வேளையிலே வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று வந்து நேற்றைய தொடக்கம், என் நாளைய ஆரம்பம். நேற்று எங்களோட கம்பவாரிதி பேசும் பொழுது சில கருத்துக்களை அவர் பதிவு செய்வதற்காக சில கண்டனங்கள் எழுவது குறித்தும் சில விடயங்களை பேசுவதை தவிர்ப்பதை குறித்தையும் குறிப்பிட்டார். ஆனால் இன்றைய சமுதாயத்துடைய தேவை நினைத்ததை பேச வேண்டும், நெஞ்சுயர்த்தி பேச வேண்டும், இனத்தமிழர் விடுதலைக்கே எரிமலையாய் குமுற வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தமிழினத்திற்கு ஒரு மிகப்பெரிய மீட்சி ஏற்படும். மிக முக்கியமான விடயம் என்றால் நம்ம உள்ளத்திலே என்ன இருக்கின்றதோ சில செய்திகளை பதிவு செய்ய வேண்டும். அதுவும் குறிப்பாக இன்றைக்கு கடல் கடந்து ஏறக்குறைய அரை நூற்றாண்டு காலம் இலங்கை மண்ணில் வெற்றிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழினத்திற்கு சில செய்திகள் பதிவு செய்யப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமுதாயம் சரியாக வழி நடத்தப்படும். குமரகுருபரர் சொன்னது போல் அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வி.
கற்றவன் ஒருவன் இந்த சபை என்னை பற்றி என்ன நினைக்குமோ, இவர்கள் எங்களை தவறாக நினைத்து விடுவார்களோ, ஏற்பாட்டாளர்கள் கோபித்துக் கொள்வார்களோ, அல்லது இந்த நிகழ்ச்சிக்கு உபசரணையாக இருந்தவர்கள் வருத்தப்படுவார்களோ என்று சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லாமல் போவது மிகப்பெரிய குற்றம். அவை அஞ்சி மேவிதிப்பார்கள், அதாவது அவர் கற்ற கல்விக்கு பொருள். ஆக சொல்ல வேண்டிய செய்திகளை கட்டாயம் சொல்ல வேண்டும். இங்கிலாந்தும் இன்னொரு இலங்கை என்பதை மறந்துவிடக்கூடாது. இங்கிலாந்து மண் என்பது இன்னொரு இலங்கை என்பதை இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு தமிழர்களும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அங்கே எப்படி பல்லினங்களோடு இந்த சமுதாயம் வாழ்ந்ததோ அதே போல இங்கேயும் பல்லினங்களோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த பிழைகளெல்லாம் முன்பு செய்தோமோ அதை செய்யாமல் இந்த சமுதாயத்தை கொண்டு செல்வது எப்படி என்பதை ஒவ்வொரு தமிழின தலைவர்களும் புரிந்து செல்லும். இங்கேயும் இந்த கம்பன் விழாவிலே சொல்லுகின்றேன், இங்கேயும் நமக்கு இன்னொரு யுத்தம் வரும். நீங்கள் விரும்புகின்றீர்களோ இல்லையோ, இங்கேயும் இன்னொரு யுத்தம் வரும். ஆனால் அந்த யுத்தம் ஆயுதங்களால் அல்ல, பொருளாதார ரீதியான யுத்தத்தை எதிர்நோக்க வேண்டி வரும், கல்வி ரீதியான யுத்தத்தை எதிர்நோக்க வேண்டி வரும், தொழில்நுட்ப ரீதியாக ஒரு யுத்தத்தை இந்த சமுதாயம் எதிர்நோக்க வேண்டும். எதிர்கால சவால்கள். எந்த ஒரு இனத்திற்கு நிகழ்கால பிரச்சனையும் எதிர்கால சவால்களும் தெரியவில்லையோ அந்த சமுதாயம் பிறர் அழிக்காமல் தானாக அழிந்து. ஆக ஒரு சமுதாயமாக இருந்தாலும் சரி, ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, அந்த இனத்திற்கு, அந்த சமுதாயத்திற்கு, அந்த இயக்கத்திற்கு வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் தேவை. நமக்கு வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் மிக மிக அவசியம். எப்படி இலங்கை மண்ணில் மூவினங்களோடு வாழ்ந்து பல்வேறு விதமான சவால்களை நாம் சந்தித்தோமோ அதுபோல இந்த நாட்டிலும் பல இனங்களோடு வாழக்கூடிய சவால்களை சந்திக்கக்கூடிய காலம் வரும். இப்பொழுது ஏறக்குறைய ஒரு அரை நூற்றாண்டை தாண்டி கொண்டிருக்கும். இன்னொரு நூறாண்டு, இருநூறு ஆண்டு, முந்நூறு ஆண்டு எதிர்கால சவால்களை அடுத்த தலைமுறை சரியாக கொண்டு சேர்ப்பதற்கு இன்றைக்கு நாம் வித்திட்டால்தான் அடுத்த தலைமுறையை சரியாக நம்மால் கொண்டு செல்லும். அதற்கான முழு முயற்சி தான் இன்றைய கம்பன் விழா. இதுதான் முதல் வித்து. இந்த யுத்தை ஏற்படுத்திய பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேற்று கம்பபாரதி அவர்கள் மேலோட்டமாக சொன்னார் மேலோட்டமாக சொன்னார் பாரதி பாஸ்கர் அவருடைய குருவாக இருந்த கதை. முன்பு ஏகலைவன் வந்து குருவுடைய உருவத்தை செய்து அவரை குருவாக மதித்து வித்தை கற்றான். இன்றைக்கு அது தேவையில்லை. யூடியூப் வந்ததுக்கப்புறம் பாரதி கிருஷ்ணகுமாரும் சிவகுமாரும் கம்பபாரதியும் உங்களுடைய கண்களுக்கு தெரியாத எத்தனையோ பேருக்கு நீங்கள் குருவாக இருக்கின்றீர்கள். உலகம் முழுவதும் ஏகலைவன்கள் இருக்கின்றார்கள்.
யூடியூப்பை பார்த்து பாரதி கிருஷ்ணகுமாரை காதல் பண்ணுகின்ற பேச்சாளர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். சிவகுமாரை நேசிக்கின்றவர் இருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய கம்பவாரதிக்கு இன்றைக்கு உலகம் முழுவதும் அவர் நேசிக்கின்ற, அவரை குருவாக ஏற்றுக்கொள்கின்ற ஒரு கூட்டம் நிறைந்து கொண்டே இருக்கு. நாங்கள் எல்லாம் அரசியலில் இருக்கின்றோம். நாங்கள் கொடுக்கின்ற தானமெல்லாம் ஒரு காலத்தில் மறைந்துவிடும். ஏனென்றால் எங்களிடம் தன்னிடம் இருந்து தன்னிடம் இருப்பதை கொடுப்பது தானம், தனக்குள் இருப்பதை கொடுப்பது ஞானம். தானம் மறைந்துவிடும், ஆனால் தனக்குள் இருந்து கொடுக்கின்ற ஞானம் தலைமுறை தாண்டி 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 வித்தேடி. நேற்று கம்பவாரிதி ஒரு அருமையான கதை சொன்னார். இந்த ராமாயணத்தில் நிறைய மிருகங்களுடைய கதை இருக்கு. ஜடாயு, அனுமன், சுக்ரீவன், இப்படி நிறைய கதைகள் இருக்கு. இதை தாண்டி கம்பவாரிதி வந்து ஒரு முயலுடைய கதையை சொன்னார். அந்த முயலுடைய தத்துவத்தை விட இந்த மிருகங்கள் சொல்லிக் கொடுக்கின்ற தத்துவம் பெரிய தத்துவம். காகம் கற்றுக் கொடுக்கிற தத்துவம் தான் பெரிய தத்துவம். காகத்துக்கு ஒரு விசேஷமான குணம் இருக்கு. காகத்துக்கு ஒரு விசேஷமான குணம் இருக்கு. காகம் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் உணவு வச்சீங்கன்னா கூப்பிட்டு எந்த காகமும் தனியாக சாப்பிடாது, எல்லா காகத்தையும் கூப்பிட. அதான் அந்த ஒரு சினிமா படத்தில் பராசக்தியில் காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தது ஏன்னா உணவு வச்சா தானம் செய்கின்ற உணவை காகம் என்ன செய்யும் அப்படின்னா எல்லாரையும் கூப்பிட்டு தனியாக சாப்பிடும். ஆனால் அதே காகம் ஏதாவது ஒரு பொருளை திருடிட்டு போயிடுச்சுன்னு வைங்க, யாருமே கூப்பிடாது. ரகசியமாக மரத்துக்கு மேலே கொண்டு போய் உக்காந்து தான் மட்டும் சாப்பிடுங்க. அரசியல்வாதிக்கு காகம் கற்றுக் கொடுக்குற தியரி. எலோகேஷனாக வர பணத்தை எல்லாருக்கும் செலவு பண்ணணும், லஞ்சமாக வர பணத்தை யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வச்சுக்கணும்னு காகம் கற்றுக் கொடுத்தது. ஆனால் மிருகங்கள்கிட்ட நம்ம கற்றுக்கிறது நிறைய செய்திகள் இருக்கு. நேற்று கம்பவாரிதி அவர் சொல்லணும் முக்கியமான ஒரு கருத்தை சொன்னார். கம்பன் எட்டிய இலக்கை வள்ளுவன் எட்டவில்லை அப்படி. கம்பனுக்கு இந்த உலகம் அளித்திருக்கின்ற முக்கியத்துவம், கவி உலகத்திற்கு அளித்திருக்கின்ற முக்கியத்துவம் வந்து வள்ளுவனுக்கு கொடுக்கவில்லை அப்படின்ட்டு. ஆனால் கம்பனில் பார்த்தீர்கள்னா எல்லாமே வள்ளுவத்தை பின்பற்றி தான் வந்தது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, அம்பூவியில் ராமர் கதை ஆயிரம் பேர் சொன்னாலும் கம்பனது காவியம் போல் காண கிடைக்காத உலகில். ஆனால் இந்த கம்ப காதை வந்து ஒவ்வொருவரும் நேசிக்க வைத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அதற்கு குறிப்பாக நாற்பது வயதை தாண்டியவர்கள். உங்களுக்கு கம்பராமாயணத்தில் நீங்கள் முதல் முறையாக இங்கே நீங்கள் வந்து அமர்ந்திருந்தாலும், இங்கே வந்திருக்கின்ற பெருமக்கள் கம்பனுடைய கவிதைகளை சொல்லும் பொழுது, அந்த கதைகளை சொல்லும் பொழுது, இந்த கதையை நீங்கள் ஏற்கனவே எங்கோ கேட்ட ஒரு உணர்வு நம்முடைய உள்ளுக்குள். இதற்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, காட்டுக்குள் தேனீக்கள் வைத்ததை தன் பாட்டுக்குள் கொண்டு வந்து வைத்த கவியரசு கண்ணதாசன்.
நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஏதாவது ஒரு வகையில் கம்பனுடைய பாடலை உங்களுடைய இல்லம் தேடியும் உள்ளம் தேடியும் கொண்டு வந்து சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவியரசு கண்ணதாசன். ஆனால் நிறைய கம்பன் விழாக்க முதல் முறையாக வந்தவர்கள் கூட இந்த கம்பன் விழாவை விட்டு போகும் பொழுது இதை எங்கேயோ கேட்டிருக்கிறோம், இந்த கவிதை இதற்கு முன்னால் கேட்டிருக்கின்ற உள் உணர்வு அவர்கள் கொண்டு. ஏன்னா கண்ணதாசன் ஒவ்வொரு பாடல்களுடைய வாயிலாக இப்பொழுதுதான் இந்த கேளிக்கையெல்லாம் நாம் தேடி வந்திருக்கோம். ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா சினிமாவை தவிர வேறு எந்த இதுவும் நமக்கு கிடையாது. ஆக ஒவ்வொரு சினிமா அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமனுக்கு ஆட்சி இல்லை. முதல் நாள் வந்து ராமனுக்கு பட்டாபிஷேகனை உறுதிப்படுத்துகிறாங்க. மறுநாள் கிச்சன் கேபினட் அரண்மனையில் எடுத்த முடிவுகள் அந்த புறத்தில் மாற்றப்பட்டது அன்றிலிருந்து தொடங்குகின்றது. மறுநாள் வந்து அவருக்கு பட்டாபிஷேகம் இல்லை அப்படின்னுறாங்க. ராமன் அதை ஏற்றுக்கிறான். அன்றளந்த செந்தாமரையை வென்றதம்மா அப்படின்னு பதவி இருக்குனாலும் சரி இல்லைனாலும் சரி எடுத்துக்கிறான். ஆனால் லக்ஷ்மணன் குதிக்கிறான். சிங்கத்துக்கு விட வேண்டிய உணவை சிறு நாய்க்கு இடுவதா அப்படின்ட்டு லக்ஷ்மணன் குதிக்கிறான். உடனே ராமன் அவனை அமைதிப்படுத்துறான். இது கோவப்படுற விஷயம் இல்லை, நதியின் பிழை என்று நறும்புணலின்மை, நம்ம பெற்றாளுடைய பிழை, விதியின் பிழை என்னை வெகுண்டது. நம்ம இது நதியில தண்ணி இல்லைன்னா நதி செய்த பிழை இல்லைடா, இது விதியின் பிழை அப்படின்ட்டு கம்பன் சொல்லுகின்ற இடத்தை கண்ணதாசன் நம்முடைய வீடுகளிலே வந்து போடு போடுகின்றான் சினிமாவின் வாயிலாக. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றம் சினிமாவில் வரும். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நைதி செய்த குற்றம் அல்ல, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாருமா அப்படின்ட்டு கம்பன் அங்கே சொன்ன பாடலை வந்து நம்முடைய வீடுகளில் போகிறோம். அதே மாதிரி அருமையான ஒரு படம் சார். இன்னைக்கு வீட்டுக்கு போனோடனே போகிற வழியில் யூடியூப்பில் இந்த பாடலை மறக்காமல் கேளு. எப்படியெல்லாம் கம்பனை கொண்டு வந்து நம்முடைய சினிமாவின் மூலமாக நம்முடைய வீடுகளிலே கண்ணதாசன் நிறுத்தி இருக்கின்றான் என்று இன்னைக்கு போக்கில் யூடியூப்பில் இந்த ஜன இது ராஜாவின் ரோஜான்னு ஒரு படம், அதில் ஜனகனின் மகளை மணமகளாக ராமன் நினைத்திருந்தான். அருமையான ஒரு பாடல். உங்களுக்கு அதை கண்ணை மூடிட்டு கேட்கும் பொழுது சீதாவுடைய சுயவர காட்சி அப்படியே கண்ணுக்கு வரும். வாணிஸ்ரீ நினைக்கிறேன் நடிகை ஜெய சிவாஜியை விரும்புகிறா. அவர் சிவாஜி நண்பர் பொண்ணு கேட்க வர்றார். அந்த காட்சியை சொல்றதுக்கு கண்ணதாசனுக்கு வேற எங்கேயுமே போக முடியல. நேராக மிதிலை காட்சிக்கு போயிட்டார். ஜனகனின் மகளை மணமகளாக ராமன் நினைத்திருந்தான். அவர் சுயவரம் காண மன்னர்கள் சிலரும் மிதிலைக்கு வந்திருந்தார் சொல்லிட்டு மணிமுத்து மாணிக்க மாடத்திலிருந்து ஜானகி பார்த்திருந்தால் இருவிழி சிவக்க மலரடி கொதிக்க ராமனை தேடி நின்றால். நாணம் ஒரு புறம், ஆசை ஒரு புறம், கவலை மறுபுறம், அவள் நிலைமை திரிபுரம் அப்படின்ட்டு அந்த கம்பராமாயண காட்சி அப்படியே கொண்டு வர. முனிவர் முன்புறம், ஸ்ரீ ராமன் பின்புறம், சீதை தனியிடம், அவள் சிந்தை அவனிடம் சொல்லிட்டு அந்த கடைசி அதை முடிக்கிறாரு. மன்னவரெல்லாம் சுயவர நாளில் மண்டபம் வந்து விட்டார். மன்னவன் யாரோ வில்லை எடுத்தான், ஜானகி கலங்கி நின்றாள் அப்படின்ட்டு இந்த காட்சி அப்படியே வந்து பாடல் மூலியமாக ஒவ்வொரு இல்லங்களிலும் தேடி வந்துச்சு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தில் ராமன் வில்லை முடிக்கிறார். அந்த வில்லை முறிக்கிற ராமனை பார்க்க அந்த சிவபுரத்தில் இருந்த பார்த்தவர்களில் ராமனுடைய தோள் கண்டவர்கள் தோலை மட்டும்தான் கண்டாங்க, வேற எந்த பகுதியை பார்க்க. ராமனுடைய கையை கண்டவர்கள் கையை மட்டுமே கண்டார்கள். அவனுடைய அழகை கண்டவர் முகத்துடைய அழகை கண்டவர் முகத்தினுடைய அழகை மட்டுமே கண்டார்கள். இது கம்பராமாயணத்தில் வைக்கிற காட்சி. தோள் கண்டேன் தோளை கண்டேன், அதை வந்து கம்பன் சொல்றான், தோள் கண்டார் தோளை கண்டார் தொடுகடல் கமல அன்னார் தாள் கண்டார் தாளே கண்டார்னு கம்பன் சொல்றான். இது அப்படியே சினிமாவில் வந்து கண்ணதாசன் நம்முடைய வீடுகளுடைய வாசல் தோறும் மாட்டு வண்டி போகாத ஊர்களுக்கு கூட தன்னுடைய பாட்டு வண்டியை கொண்டு சென்ற கண்ணதாசன் அப்படியே கொண்டு வந்து சொல்றான், தோள் கண்டான் தோளே கண்டான் தோளில் இரு கிளிகள் கண்டேன் அப்படின்ட்டு அந்த பாட்டை எல்லா பாட்டையும் அப்படியே போய் எல்லா. அதே மாதிரி அகில்கை அகலிகை வந்து ராமுடைய கால் துகள் பட்டு பெண்ணாக எழுகின்றார். இதற்கு முன்பு காட்டில் வந்து தாடகையை வதம் பண்ண இதை கம்பன் சொல்றான், மைவண்ணத்து அரக்கு போருள் மலை வண்ணத்து அண்ணலே இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இவ்வுலகுக்கெல்லாம் மெய்வண்ணம் அன்றி வேறொரு உய்வண்ணம் உண்டோ, மைவண்ணத்து அலக்கி போலில் மலை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்ட்டு கம்பன் அவன் தாடகையை கொன்றதையும் இங்கே அகலிகைக்கு விமோசனம் கொடுத்ததையும் சொல்றான். இதே கண்ணதாசன் வந்து சொல்றது அவனுடைய பாடல வரும், பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மால் வண்ணம் கண்டு வாடுகின்றேன்ட்டு கடைசிய கண் வண்ணம் அங்கே கண்டேன் கை வண்ணம் இங்கே கண்டேன் அப்படி அப்படி நூற்றுக்கு நூறு கம்பனுடைய வரிகளை இரவல் வாங்கி சென்ற மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சீதையும் ராவணனும் ராமனும் நடந்து காட்டுக்கு போகிறாங்க, லக்ஷ்மணன் பின்னால் போகிறான். வெய்யோன் ஒளி தன்மேனியில் விதிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இணையாளோடும் போனான். இதே வரியை கொண்டு வராங்க. நடையா இது நடையா ஒரு நாடகம் அன்றோ நடக்குது, இடையா அது இடையா அது இல்லாதது போல் இருக்குது அப்படின்ட்டு எல்லா இடத்திலும் எல்லா இடத்திலும் இந்த கம்பனை நம்முடைய இல்லங்களிலே கொண்டு வந்து சேர்த்த பெருமை கவியரசு கண்ணதாசனுக்கு. அதனால்தான் இன்று வரை ஏதோ ஒரு உறுத்தல் நம்முடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பாடல் எனக்கு பழக்கமான பாடல் அல்லவா, இது தெரிந்த பாடல் அல்லவா என்று எந்த கம்பனுடைய வரிகளை கேட்டாலும் நம் உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையில் இருக்கிறது. அதில் கண்ண க நான் முடிப்பதற்கு முன்பதாக நான் கண்ண கம்பனில் வியந்து பார்க்கிற ஒரு ஏன் இந்த கம்பனுடைய பாடல் மட்டும் மற்ற பாடல்கள் எல்லாம் மிஞ்சி நிற்கிறது என்றால் அவர் இந்த மொழியை கையாண்டவர்.
கன்னி மாடம் ரெண்டு ரெண்டு வார்த்தைகள், இந்த வந்து போய் அப்படின்ற ரெண்டு பாடலை வைத்து அவன் எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கருங்கடல் பள்ளியில், அதாவது கன்னி மாடத்தில் சீதை பார்க்கிறான். அது நுட்பமான செய்தி ஒன்று பாரதி கிருஷ்ணகுமார் சார். சீதை கன்னி மாடத்தில் நிற்கிறான். மேலே கன்னி மாடத்தில் நிற்கின்றவர்கள் நோக்கம் என்ன அப்படின்னா, கீழே என்ன இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக. அதனால தான் மேலே மலைக்கு மேலே போய் நிற்க. கீழே நடந்து போகின்றவன் தரையை பார்த்து தான் போவான், சாலைகள் சரியா இருக்குதா அப்படின்ட்டு. இது உலகியல். இந்த உளவியலிருந்து யாருமே விடுபட முடியாது. கீழே நடக்கின்ற அண்ணாந்து பார்த்து கொண்டு போகவே மாட்டான். அவன் கீழே பார்த்து கொண்டே தான் போவான். ஆனால் மேலே நிற்கின்றவர்கள் எப்பொழுதுமே அவர்களுடைய பார்வை கீழ் நோக்கி இருக்கும். யாரே மண்டபத்திற்கு கீழே யார் இருக்கின்றார். ஆனால் அந்த காட்சியை படமாக்குகின்ற கம்பன் சொல்லுகின்றான், அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். அதாவது பெண்மைக்கு இழுக்கு வரக்கூடாது என்று அந்த வரியை போடுகின்றான் கம்பன். ஏனென்றால் அவன் எப்படி சொல்லியிருக்க வேண்டும் என்றால், அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்றுதான் எழுதினான் ஒழிய, அவளும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினாள் எழுதியிருந்தால் பெண்மை பால் பற்றும். இப்படி எல்லா இடங்களும் அதில் அடுத்த வரி சொல்றாங்க, அவங்க மறு மருங்கில்லா நங்கையும் வசையுள் ஐயனும் நெருங்கிய உடல் உடல் ஒன்று ஆயினர். எப்படி கருங்கடல் பள்ளியில், இந்த வந்து போயின்ற வார்த்தையை கருங்கடல் பள்ளியில் கலவி நீங்கி போயின்ற வார்த்தை அங்கே தேவையே கிடையாது. கருங்கடல் பள்ளியில் கலவி நீங்கினவர் மீண்டும் சந்தி பிரிந்தவர் கூடினால் பேச வேண்டும் அப்படின்னா பொருள் புரிஞ்சிருச்சு. ஆனால் கம்பன் சொல்லுகின்றான், கருங்கடல் பள்ளியில் கலவி நீங்கி போய். அந்த போயின்ற வார்த்தைக்கு தேவையே கிடையாது. அது போயின்ற வார்த்தை இல்லாவிட்டாலும் பொருள் விளங்கி இருக்கும். ஆனால் அந்த போய் என்ற ஒற்றை வரிக்குள் இந்த கம்பராமாயணத்தில் முற்பதிக்கு போகின்றான். எங்கள் பெருமான் ராவணனை வதம் செய்வதற்காக பெருமான் வந்து கலைக்கோட்டு முனிவருடைய நெருப்புக்கு போகின்றார். பெருமாட்டி பூமிக்கு போகின்றார், மண்ணுக்கு போகின்றார். இருவரும் இருந்து ஒன்றாக இருந்தவர்கள் பிரிந்து வேறு வேறு இடத்திற்கு போய் மீண்டும் கூடியிருக்கின்றதை குறிப்பிடுவதற்குத்தான் பிரிந்தவர் கூடிய பிரிந்தவர் போய் கூடினார். அது மட்டுமல்ல, அடுத்து இது வந்து போயின்றதற்கு அவன் வைத்த ஸ்கெட்ச். அடுத்து வந்து என்ற வரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா, தென்னிலங்கை சோலையிலே சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை கேட்டு நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து அப்படின்ட்டு இலங்கையில் சீதா பிராட்டி சிறை வைத்திருக்கின்றார். என்னம்மா சொல்லணும் ராமங்கிட்ட அப்படின்ட்டு அனுமன் கேட்க, அங்கே சொல்லுகின்ற சீதை சொல்கின்றாள், வந்து என்னை கரம் பற்றிய வைகல்வாய். அவர்கிட்ட போய் சொல்லி, அவருக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, இந்த பிறவியில் இன்னொரு பெண்ணை சிந்தையாலும் தொடேன் அப்படின்ற செவ்வரம் கொடுத்திருக்காரு. அதை ஞாபகப்படுத்தி சொல்றாரு. எப்படி ஆரம்பிக்கிறானா, வந்து என்னை கரம் பற்றிய வைகல்வாய். முதல்ல போயின்னு வந்துச்சுல்ல, இப்போ இந்த வந்து என்பதற்கு என்ன அர்த்தம்னா, இரண்டு இடத்திலும் பிரிந்து போய் வந்து என்னை கரம் பற்றிய வைகல்வாய். இப்படி எந்த இடத்தில் நீங்கள் கம்பனை தொட்டாலும் அதிலிருந்து விடுபடவே முடியாது. அறிவொளி அவர்கள், மறைந்த அறிவொளி சொன்னார், கம்பனை தொட்டவர்களை கம்பன் ஒருபோதும் கைவிட மாட்டான். அதற்கு நானே ஒரு முழு சான்று. என்றைக்கு கம்பனை தொட்டேனோ அன்றிலிருந்து எடுத்த காரியம் யாவினும் வெற்றி. பாரதி சொன்னது போல எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி, விடுத்த வாய்மொழிக்கு எங்கனும் வெற்றி, தடுத்து நிற்பது தெய்வமே ஆனாலும் சாறு மானுடமானாலும் படுத்து மாய்ப்பால் அருட்பெருங்காலி பாரினில் வெற்றி எனக்குறுமாறே என்று எடுத்த காரியம் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய வழியை நமக்கு கம்பன் காட்டுவான் என்பதை சொல்லி, இந்த கம்பன் விழாவை ஏற்பாடு செய்த பெருமக்களுக்கும் இந்த கம்பன் விழாவிலே கலந்து கொண்டு கம்பரசம் பருக வந்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லி, நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தம் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. நன்றி, வணக்கம்.
ஐயா, நீங்கள் எடுத்த காரியம் யாவும் வெற்றியோடு அமைய வேண்டும் என்று உலகத் தமிழர்களின் சார்பில் வேண்டிக் கொண்டு ஐயா அவர்களுக்கான மாண்பளிப்பு நிகழவிருக்கிறது. அந்த மாண்பளிப்பை நிகழ்த்துபவர் இன்றைய இந்த கம்பன் விழாவில் நடத்தி கொண்டிருக்கிற அறிவு அறக்கட்டளையின் தலைவர் திருமிகு ஐயா பதஞ்சலி நவேந்திரன் அவர்கள்.